அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 29ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி மாலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகள் பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். உறவினர்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி இது உண்மையாக இருந்துச்சுன்னா அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வச்சிருக்கிற விவசாயிகள்ட்ட இதை கொண்டு போய் சேருங்க. ரைட்டுங்களா? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். ரைட்டு. இது வரைக்கும் மாடல் வந்து காட்டிட்டு இருந்துச்சு. லேசாக மழை குறைஞ்சிருந்துச்சு. இன்றைக்கி எதிர்பார்த்த மழை இல்லை, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இந்த மழை என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வறண்ட காற்றின் ஊடுருவல், அதை விண்ட்ஷியர்னு சொல்லுவாங்க. அது வந்து என்ன பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, மேக குவியல்களை கொஞ்சம் தடுத்துச்சு. ஆனால் இப்போதைக்கு நான் வந்து 2:30 மணிக்கு மதியம் இதை நான் போட்டுக்கிட்டுருக்கேன். அப்போல்லாம் வந்து மேக குவியல் ஆரம்பிச்சிடுச்சு, மழையும் ஆரம்பிச்சிடுச்சு, காற்றினுடைய வேகமும் அதிகரிச்சிருக்கு. இது வந்து இரவு ஒரு மாலை 6, இரவு 7 மணி சுமாருக்கு 7:30ன்னே வச்சிங்களேன், கொஞ்சம் கடுமையாகவே காற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். மேகக்குவிகள் இருக்குது. இது வடகிழக்கிலிருந்து, அதாவது வந்து அதான் வடகிழக்கு பருவ காற்றில் வர்ற மேகங்கள் மாதிரி சனிமுலை மப்பா வந்து இது வந்து மழையை தரும், நிச்சயமான மழையை தரும், அதி கனமழையை தருங்கிறதுல நம்ம எதிர்பார்த்த அந்த 40 சென்டிமீட்டர் மழை நாளைக்குள்ளே நிச்சயமாக கிடைச்சிருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது பாதிக்கும் மழை தான், அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இப்போ என்னான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நாளை இரவு வரைக்குமே சூறைக்காற்றுடன் மழை வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லிடுச்சு. மயிலாடுதுறை கடற்கரை ஓரத்தில் மணிக்கு 80 to 90 kilometre வேகத்தில் சூறைக்காற்றுடன் கனமழை இருக்குது, எல்லாட்டையும் கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நானும் உங்கள்கிட்ட இதை வந்து அர்ஜென்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ மேக குவியல்கள் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து 8:13 1:30, 1:33 மணி ரேடார் இது. நான் அப்போ எடுத்தது தான் அந்த ஃபோட்டோ நான் ஃபிட் பண்ணியிருக்கேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து மேகக்குவியல்கள் உள்ளே வரப்போகுது. அதை விண்ட்ஷியர் அந்த காற்று முறிதல் முடிந்து இப்போ வந்து 8 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் இவ்வளோ தான் வந்து புயலோட வேகம், டிட்வா புயலோட வேகம். இது வந்து பாண்டிச்சேரியில் வந்து ஒரு ஜர்க்கு ஒன்று கொடுத்து தான் போகுது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் காலையிலேயே சொல்லியிருப்பேன் வீடியோவில், விண்ட்ஷியர் தான் காரணம். இது வந்து அதிகபட்சம் சென்னை வரைக்கும் போயிட்டு திரும்பவும் கடலுக்குள்ளே இறங்கி லேண்ட் ஆகுது. கடலுக்குள்ளே இறங்கி திரும்பவும் இது டெல்டா மாவட்டத்துக்கே திரும்ப வரப்போகுது அப்படிங்கிறது தான் இப்போ புதிய செய்தி. இப்போ புதிய செய்தி என்னன்னா, இது மேலே போக முடியலை. அதாவது நான் சொன்னேன் தெரியுங்களா, பசிபிக் ரிட்ஜ் இருக்கும், இது வந்து மேலே போக விடாது. என்னோட தொடர்ந்து பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும், போக விடலை. இதுதான் இப்போ இன்றைக்கி இருக்கிற புதிய செய்தி. இதுதான். நீண்ட தொலைவிலிருந்து அடர்ந்த மழை மேகங்கள் தமிழகத்தின் காவிரி படுகை மற்றும் அதனுடைய புதுக்கோட்டை, சிவகங்கை, கடலூர், புதுவை கடலோரம் ஒட்டிய பகுதிகள் மட்டுமின்றி மத்திய மேற்கு மாவட்டங்கள் பகுதிகள் வரை நகர்கிறது. இதனால் கடுமையான மழை இருக்குது அப்படிங்கிறது இந்த படத்தில் சுட்டி காட்டியிருக்கேன். அடுத்தது வந்து இது வந்து திரும்ப வர்றதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிசம்பர் 4ஆம் தேதி 8ஆம் தேதி ஒரு நிகழ்வு எதிர்பார்த்தோம்ல, அது வந்து இந்தோனேசிய கடல்லேருந்து இங்கே ஒரு கடலில் நிகழ்வு இல்லாமல் இருக்கிறதுனால அது வராது. இந்த நிகழ்வே ஒரு நிகழ்வாக ஒரு தாழ்வு பகுதியாக அரபிக்கடலுக்கு போகிறதாக ஒரு மாடல் காட்டுது. பாக்கி 3 மாடலும் இது நம்ம டெல்டா கரையோர மாவட்டங்கள் வழியாக உள்ளே நுழைந்து, ஒன்று வந்து மத்திய மாவட்டங்கள் வழியாக, ஒன்று வந்து தென்கடலோர மாவட்டங்கள் வழியாக அப்படியே உள்ளே நுழைந்து அரபிக்கடலுக்கு போகிறதா காட்டுது. அதனால் டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் மழை. இதில் இதுதான், அதாவது வந்து இந்த மாதிரி கனமழையாகவே இருக்கும். ஒரு சுழற்சி இருந்தால் போதும், கனமழையாகவே இருக்கும். காற்று இருக்காது, அவ்வளோதான். அதை தானே தவிர காற்றுக்கு லேசான காற்றுடன் மழை இருக்கும். எப்போ? டிசம்பர் 6ஆம் தேதி. இன்றைக்கி 29, நாளைக்கு 30, இது முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் போயிட்டு திரும்பி வரத்துக்கு ஒரு நாள் 1.5 நாள் கேப் இருக்கும். திருப்பி அதுக்கப்புறம் 6ஆம் தேதி வரைக்கும். இப்போ நான் வந்து சேட்டலைட் மேப் பார்த்தேன்னு சொன்னேன்ல, இப்போ பார்த்ததுக்கான ஆதாரம் தான் இது. மேக குவியல்கள் உருவாக ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் இன்னைக்கு இரவு நள்ளிரவு சூறைக்காற்றுடன் கனமழை நாளைக்கு மாலை இரவு வரைக்கும் தொடரும். அதாவது புயலின் நகர்வினுடைய வேகத்தை அடிப்படையாக கொண்டது தான் இது. ரைட்டுங்களா? அதாவது வந்து இதை எப்படி நம்ம சொல்கிறது, கூப்பிடு தூரம்னு சொல்லுவாங்க. கூப்பிடு தூரம்ங்கிறது வந்து கூப்பிட்றவங்க குரலை பொறுத்தது, கேட்குறவங்க காதை பொறுத்தது. அந்த மாதிரி தான் இது புயலுடைய நகர்வை பொறுத்தது. ரைட்டுங்களா? அதாவது இது இருந்தது கூட பரவாயில்ல. நான் தான் சொல்லியிருந்தேன், அது ஒரு கலவைக்கலா, போன மச்சான் இது கிராமத்து பழமொழி, போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோடன்னு. போன சோட்டோட இந்த நிகழ்வு திரும்பவும் டெல்டாவுக்கே வருது. இது டார்கெட்டு டெல்டா அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ரைட்டுங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ECMF பார்க்குறோம். ஏன்னா நம்ம மாடலை பார்த்தே பழக்கப்பட்டு போயிட்டோம், வேறு வழி இல்லை. ஏன்னா மாடலை பார்த்து தான் ஆகணும், அதுலேயும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ வந்து 30ஆம் தேதி போகுதுங்களா, போயிட்டு அதெல்லாம் சென்னையெல்லாம் தாண்டி போகுது. மேப்லாம் லேண்ட்மார்க்கு லேண்ட் ஆகி கரையை கடந்து திரும்பவும் அது கடலுக்குள்ளே இறங்கி அப்படியே மத்திய மாவட்டங்கள் வழியாக ஒரு தாழ்வு பகுதியாக கரையை கடந்து அரபிக்கடலுக்கு போகிறதாக ECMF model காட்டுது. அதுக்காக தான் சொல்கிறேன், நாளைக்கு வரைக்கும் மழை இருக்குங்கிறது ஒரு செய்தி, அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஏன்னா தொடர்ந்து பாதிப்புகள் இருக்குங்கிறது தான் இப்போ செய்தியே. அப்புறம் GFS பார்க்குறோம். GFS என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, GFS இதே மாதிரி தான் போயிட்டு திரும்பி வந்து சென்னைக்கு தாண்டி போய் திரும்பி கடலில் இறங்கி திரும்பி தெற்காக திரும்புது பாருங்க. திரும்பி தெற்காக திரும்பி வருதுங்களா? திருப்பி வந்து பாண்டிச்சேரிக்கு கீழே மயிலாடுதுறை மாவட்டம் வழியாக அதே உள்ளே வந்து நுழையிறத பார்க்கலாம். ஒரு தாழ்வு பகுதியாக ஒரு சின்ன சுழற்சியாக கூட இருக்கலாம்னு வச்சுங்களேன். ஒரு கீழடுக்கு சுழற்சி தான், சுழற்சியாக வர்றதுக்காகலாம். அதாவது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது ஐக்கான்னு பார்க்குறோம். அதுவும் கிட்டத்தட்ட இதை தான் சொல்லுது. இதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, மழை பாதிப்பு நாளையோடு இன்றைக்கி புயல் அடித்து முடிஞ்சு போச்சு, நாளைக்கு புயல் அடித்து முடிஞ்சிருச்சு 30ஆம் தேதி, அடுத்தது தண்ணியை வடிய விடுவோம், எருவு போடுவோம்னு பார்த்தா திரும்பவும் இந்த மழை 6ஆம் தேதி வரைக்கும் பெய்யும் போல இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, பட்டக்காலிலேயே படும்னு சொல்லிட்டு திரும்பவும் இன்னொரு 10 நாளைக்கு ஒரு ஒரு குழப்பத்திலேயே தான் நம்மளை வச்சிருக்க போகுது. ஏன்னா இது தண்ணி வடிஞ்சு முடியவும் 2 நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி மழை பெஞ்சிடும், திருப்பி தண்ணி கொண்டுடும். ரைட்டுங்களா? இதனால் விவசாயத்துக்கு ஒரு பேரிழப்பை இது தரும். நாளையோட இது இன்சூரன்ஸ் முடியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எலெக்ஷன் வர்றதுனால கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சவங்க கட்டி வைங்க. இதை நான் சொல்கிறது இல்லை, ஏன்னா இப்போ வந்து பாதிக்கப்பட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால இதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கொடுக்க. ஏன்னா நிறையா வாட்டி கொடுக்காம ஏமாந்து போயிருக்கோம் நம்ம, அதுவும் உங்களுக்கு தெரியும். அதனால் ஏன்னா ஒரு சான்ஸ் இருக்கும், ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சாங்கிய மாதிரி இதை செஞ்சு வச்சிடுறது நல்லது. வேறு என்னத்தை நான் சொல்கிறது, ஏன்னா ஏதாவது ஒன்று கிடைக்குமா அப்படிங்கிறது தான். முதும்பயிரே வந்து இந்த காற்றுல கொஞ்சம் பாதிப்படைய தான் செய்யுது நம்ம பார்த்த வரைக்கும். அதனால் வந்து நாளைக்கு இரவு வரைக்கும் மழை இருக்குங்க. அதனால் நாளைக்கு இரவு வரைக்கும் மழை இருக்குது. நான் வந்து இப்போ வடிமடைக்கு போகிறேன், அங்கே போகிறேன், எதுவுமே செய்ய வேண்டாம். நாளைக்கு மழை நின்ன உடனே நாளைக்கு சாயங்காலம் இரவு, ஏன்னா புயல் நகர்வுடைய வேகத்தை பொறுத்து தான் நாளைக்கு காற்று மழை நிற்கிறது. நின்ன உடனே நம்ம பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து அந்த 29, 30 நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் நல்ல மழை இருக்கிறது தெரியுது. மழை இல்லை விட்டு போச்சுன்னு நினைக்காதீங்க. இது வந்து வறண்ட காற்றுனால ஏற்பட்ட பாதிப்பு. இந்த இப்போ 3 மணிக்குலேருந்து சரியாயிடுச்சு. இது இனிமேல் வந்து கனமழை, சூறைக்காற்றுடன் கனமழை, இரவுலாம் சூறைக்காற்றுடன் கனமழை இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி இருப்பீங்க. ரொம்ப பேர்ட்ட இடத்துல கரண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து பவர் பேங்க் எல்லாம் சார்ஜ் போட்டு வச்சுக்கிட்டு இருங்க. ஏன்னா அப்பப்போ இந்த அதாவது நம்ம இது தொலைக்காட்சியில் பார்க்க முடியாட்ட கூட அதை வந்து செல்ஃபோனில் நம்ம வந்து கைபேசியில் இதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குங்கிறது ஒரு விஷயந்தான். அதனால் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாளைக்கு இரவு வரைக்கும் மழை இருக்குது. அதுக்கப்புறம் டிசம்பர் 5, 6ஆம் தேதி வரைக்கும் திரும்பவும் மழை இருக்குது. இந்த நிகழ்வு போய் திரும்பி வருது. ரைட்டுங்களா? புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.